அனுபவிப்போம். சதா சாரதாகா ஷண் மிருகாங்கா யதி ஸ்யுஹு சமுத்யந்த ஏவ ஸ்திதாச்சேத் சமந்தாத் சதா பூர்ண பிம்பாகா கலங்கைச்ச ஹீனாகா ததா த்வன்முகானாம் ப்ருவே ஸ்கந்த சாம்யாம் என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. யதி ஒருவேளை, சதா எப்பொழுதும், சாரதாகா ஷண் மிருகாங்கா ஸ்யுகு சரத்காலத்தில் ஆறு சந்திரர்கள் தோன்றுமானால், யதி ஒருவேளை, சமந்தாத் சமுத்யந்த ஏவ ஸ்திதாச்சேத் எப்பொழுதும் உதித்த வண்ணம் அவை இருக்குமே ஆனால், சதா பூர்ண பிம்பாகா ஸ்யுகு எப்பொழுதும் பூரண பிம்பத்தோடு அவை இருக்குமேயானால், கலங்கைச்ச ஹீனா ஸ்யுகு களங்கமற்று அவை இருக்குமே ஆனால், ததா அப்பொழுது, ஹே ஸ்கந்த ஓ முருகப்பெருமானே, துவன்முகானாம் சாமியம் ப்ருவே உன் முகமண்டலங்களோடு அதை ஒப்பிடுவேன் என்கிறார். ஆதிசங்கர பகவத்பாதர் இந்த